ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
80வது பாட்டு. இருவினை புனைந்து ஞான விழிமுனை திரண்டு நோயின் இருவினை இடைந்து போக மலமூட. இருவினை புனைந்து ஞான
விழிமுனை திறந்து நோயின் இருவினை இடைந்து போக மலமூட.
இருளற விளங்கி ஆறு முகமோடு கலந்து பேதமில்லையென இரண்டு பேரும் அழகான. இருளற விளங்கி
ஆறு முகமோடு கலந்து வேதமிலையென இரண்டு பேரும் அழகான.
பரிமள சுகந்த வீத மயமென மகிழ்ந்து தேவர் பணிய விண்மடந்தை பாத மலர் தூவ.
பரிமள சுகந்த வீதமயமென மகிழ்ந்து தேவர் பணிய விண்மடந்தை பாத மலர் தூவ.
அறிவு கோடனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமையினுடல் குலாவி வர வேணும்.
பரிவு கொடனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமையினுடன் குலாவி வர வேணும். அரியன் அறிந்திடாத அடியினை சிவந்த பாதம் அடியன விளங்கியாடு நடராஜன்.
அழகொரு இரும்பின் மேனி மகிழ் மரகதம் பெண்ணாகம் அயலடி சிவன் புராரி அருள் செய்யே. மறுவலகத்தில் படாரமுடியுடன் நடுங்க ஆவி மரதியுடன் வென்ற வேலை உடையோனே. மலை குலமலங்கு காவிரி வடபுறம் சுவாமி மலை மிசை விளங்கு தேவன் பெருமாளே. வறுமையிலுடன் குலாவி வரவேணும்.
இருவினை புனைந்து ஞான சுவாமிமலை திருப்புகழ். இருவினை புனைந்து ஞான விழிமுனை திறந்து நோயின் இருவினை இடைந்து போக மலமூட பெரும் செயலாகிய சிவயோக நிலையைப் பூண்டு ஞானக்கண் முனையைத் திறந்து நோயாக வரும் புண்ணிய பாவ கன்மங்கள் பின்வாங்கி விலகிப் போக ஆணவ மலம் மூடுகின்ற அந்த இருளற விளங்கி ஆறு முகமோடு கலந்து பேதம் இலையென இரண்டு பேரும் அழகான அஞ்ஞான இருளற்று விலக நான் விளக்கமுற்று உனது ஆறு முகங்களோடு கலந்து உன்னோடு பேதம் வேற்றுமை இல்லை என்று சொல்லும்படி நீயும் நானும் இருவரும் அழகான அழகான பரிமள சுகந்த வி தம் மயமென மகிழ்ந்து தேவர் பணிய விண்மடந்தை பாத மலர் தூவ. அழகான மலரும் அதன் மிகுந்த நறுமணமும் கலந்திருக்கும் தன்மை என்று சொல்லும்படி மகிழ்வுற்று தேவர்கள் பணியவும் தேவலோக மங்கையர் திருவடிகளிலே மலர் தூவவும் பரிவு கொட அனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமயிலுடன் குலாவி வரவேணும். அன்புடன் எண்ணில்லாத கோடிக்கணக்கான முனிவர்கள் புகழ்ந்து பாடவும் நீ பருத்த மயில் மிசை ஏறி விளங்கி வரவேணும். அரி அயன் அறிந்திடாத அடி இணை சிவந்த பாதம் அடியென விளங்கி ஆடு நடராஜன். திருமாலும் பிரம்மனும் அறிந்துணராத அடி இணையாம் சிவந்த பாதங்களை அளவாக வைத்து விளங்க ஆடுகின்ற பஞ்சகிருத்தியங்களுக்கு எல்லாம் ஆதி காரணமாக விளங்கி ஆடுகின்ற நடராஜ பெருமான் அழலுறும் இரும்பின் மேனி மகிழ் மரகதம் பெண் ஆகம் அயல் அணி சிவன் புராரி அருள் சேயே. நெருப்பிலிட்ட இரும்பு போல ஒளிவிடும் திருமேனியையும் மகிழ்ச்சி கொண்ட பச்சை நிற பெண்ணாம் பார்வதியை தமது தேகத்தின் பாகமாக அயலில் வைத்துள்ள திருக்கோலத்தையும் உடைய சிவன் திரிபுரங்களின் பகைவனாம் ஈசன் அருளிய குழந்தையே. மறுவலர்கள் திண் பணார முடி உடல் நடுங்க ஆவி மரளி உணவென்ற வேலை உடையோனே. பகைவர்களாம் அசுரர்களுடைய வலிய அலங்கரித்த முத்துக்கள் விளங்கும் கிரீட முடிகளும் உடலும் நடுங்க அவர்களது உயிரை யமன் உண்ணும்படி வென்ற வேலை உடையவனே. வளைகுலம் அலங்கு காவிரியின் வடபுறம் சுவாமி மலை மிசை விளங்கு தேவர் பெருமாளே. சங்கின் கூட்டங்கள் அசைந்து செல்லும் காவிரியாற்றின் வடபுறத்திலே விளங்கும் சுவாமிமலை மீது விளங்கும் பெருமாளே, தேவர் பெருமாளே, அஞ்ஞான இருளற்று நான் விளக்கமுற்று உனது ஆறுமுகங்களோடு கலந்து பேதம் இல்லை என்று சொல்லும்படி நீயும் நானும் அழகான தேவலோக மங்கையர் திருவடிகளிலே மலர் தூவவும் அன்புடன் எண்ணிலாத கோடிக்கணக்கான முனிவர்கள் புகழ்ந்து பாடவும் பருத்த மயில் மீசை ஏறி விளங்கி வர வேண்டும்.